ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. யூனிட்டி பாஸ்மதி அரிசியில் நெய் சோறு, அதாவது கீ ரைஸ் சொல்லுவாங்க, தால்ச்சா ஊற்றி சாப்பிட்றது
நல்லா உதிரியாக வெள்ளையாக செஞ்சுருக்கோம்.
வீடியோ முழுவதும் பாருங்கள். வளர்ந்து வரும் மாஸ்டர் கண்டிப்பாக இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தை நீங்கள் நோட் பண்ணணும். இந்த எண்ணெயோட எடை கம்மி, இது ஏன் இதை நம்ம யூஸ் பண்ணும்போது என்ன பண்ணணும்னு சொல்கிற வீடியோ தொடர்ந்து பாருங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி யூனிட்டி பாஸ்மதி அரிசியில் பத்து கிலோ நெய் சோறு செய்ய போகிறோம். அதுக்கு ரெண்டு லிட்டர் எண்ணெய் எடுத்துக்கிட்டேன். எண்ணெய் பாக்கெட் வந்திருக்கு, ஆனால் இதில் கிராம பார்த்தோன்னா எழுநூற்றி எண்பது தான் இருக்குது. நம்ம ப ப ரெண்டு லிட்டர் சரியாக ஊற்றணும். ஒரு கிலோவுக்கு இரநூறு எம்எல். ஆனால் எண்ணெய் பாக்கெட்டில் விலை அதிகமாக இருக்கிறதுனால போயிட்டு குறைவான விலைக்கு கொடுங்கன்னு கேட்டால் அவங்க குறைவான எடை உள்ள எண்ணெயை கொடுக்குறாங்க. கண்டிப்பாக பார்த்து வாங்குங்க. அவங்க ஏமாத்தலை, நாம தான் ஏமாறுறோம். வாங்க. பத்து கிராம் ஏலக்காய், பத்து கிராம் கிராம்பு, ஒரு எட்டு கிராம் அன்னாச்சி பூ, ஒரு முந்நூறு கிராம் பச்சை மிளகா. நெய் சோறுக்கு காரமே பச்சை மிளகா தான், கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கணும். பத்து கிலோவுக்கு மூணு கிலோ வெங்காயம் பல்லாரி ஸ்லைஸாக வெட்டிருக்கேன். மஞ்சத்தூள் சேர்க்கக்கூடாது, மஞ்சத்தூள் பக்கத்துலேயே எடுத்து வைக்கக்கூடாது. எப்பவும் போல் தம் பிரியாணி செய்யும்போது ஞாபகம் இல்லாமல் சேர்த்துருவோம். வதங்கும் போது புதினா மல்லி சேர்க்கக்கூடாது. நெய் சோறு எந்த அளவுக்கு வெண்மையாக வெள்ளையாக செய்கிறோமோ அந்த அளவுக்கு பார்க்கவும் சாப்பிடவும் நல்லாயிருக்கும். பதத்தை அதிகமாக வச்சு இந்த பொன்னிறமாக வதக்கக்கூடாது. வெங்காயம் கண்டிப்பாக கண்ணாடி பதம் அளவுக்கு தான் வதக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா நெய் சோறு வெள்ளையாக கிடைக்கும். பத்து கிலோ நெய் சாதத்துக்கு ஒரு கிலோ பூண்டு, அரை கிலோ இஞ்சி. கண்டிப்பாக இஞ்சி அதிகமாக சேர்க்கக்கூடாது. வெஜிடபிள் பிரியாணி, புலவு பிரியாணி, நெய் சோறுக்கெல்லாம். ஏன்னா இஞ்சி ஸ்பைசி காரம் மட்டும்தான். அப்புறம் அதுக்கப்புறம் அது கசப்பு வரும். இதே கறி சேர்த்து இது கூட நீங்கள் இஞ்சி சேர்த்தா இஞ்சி அதிகமாக சேர்த்துக்கலாம். இது கூட இந்த நெய் சோறு, தால்ச்சா, பிரியாணி, வெஜிடபிளுக்கெல்லாம் இஞ்சி அதிகமாக சேர்த்தா கண்டிப்பாக கசப்பு வரும், சேர்க்காதீங்க. பூண்டை எந்த அளவுக்கு தோலை உரிச்சி அரைச்சி சேர்க்குறீங்களோ உங்களுக்கு அடி பிடிக்காம அந்த பூண்டு தோல் சாதத்தில் திரி திரியாக இல்லாமல் பார்க்க நல்லாயிருக்கும், சாப்பிட அதிக மனம் இருக்கும். இஞ்சி குறைவாக சேர்க்கணும், பூண்டு அதிகமாக சேர்க்கணும். இஞ்சி ஒரு ஸ்பைசி காரம் மட்டும்தான், அதுக்கப்புறம் நமக்கு அது கசப்பு வரும். பூண்டு மனம் வரும், சுவை வரும், காரம் கிடைக்கும். இதனால் பூண்டு அதிகமாக சேர்த்துக்கலாம். பிரியாணிக்கு ஒரு கைப்பிடி உப்பு நாற்பது கிராம் சொல்லியிருக்கேன். ஆனால் பாஸ்மதிக்கு அளவு தண்ணி குறைச்சி வைப்போம். அப்போது நீங்கள் ஒரு கிலோவுக்கு முப்பத்தஞ்சு கிராம் உப்பு அளவு போடணும். பாஸ்மதி அரிசி அளவு தண்ணி குறைச்சி வைக்கும் போது ஒரு கைப்பிடி முப்பத்தஞ்சு கிராம் அளவுக்கு போடுங்க.
இஞ்சி பூண்டு வதங்கும் போது அதிக அனல் பதம் இல்லாமல் இந்த இடம் அடி பிடிக்காம அப்படியே லைட் பொன்னிறமாக வதக்கணும். அடி பிடிக்க விட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த நெய் சோறு கலரும் மாறிடும். இப்போ இஞ்சி பூண்டு லேசாக அடி பிடிக்குதுன்னா நீங்கள் ஒரு அரை லிட்டர் தயிர் இந்த இடத்துல சேர்த்து வதக்குங்க. உங்களுக்கு அந்த அடி பிடிக்காம உங்களுக்கு இஞ்சி பூண்டு நல்லா வதங்கி கிடைக்கும். இஞ்சி பூண்டு நல்லா வதங்குது. இந்த நடுவு மையம் பாருங்களேன், உங்களுக்கு அப்படியே அந்த தீச்சிலே பிடிக்காம அனலை ஸ்லோவாக வச்சு அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வருது. இங்கே தக்காளி சேர்க்கக்கூடாது. நெய் சோறுக்கு தக்காளிக்கு தண்ணி அளவு தண்ணி ஊற்றி அரிசி போட்டு தான் ஊற்றணும். இப்போது அளவு தண்ணி ஊற்ற போகிறேன். உண்மையாகவே இந்த இஞ்சி பூண்டு அரோமா நீங்கள் பார்க்கணுன்னா அங்கே பாருங்க, அப்படியே இந்த எண்ணெய் நடுவில் வந்து பிரிஞ்சு வந்து நிற்கிது. இந்த மாதிரி நீங்கள் ஸ்லோவாக வதக்கணும். பிரியாணி ஒரு ஸ்லோ ப்ராசஸ். எந்த அளவுக்கு எல்லா பொருளும் ரெடி பண்ணி பக்கத்தில் வச்சு பொறுமையாக செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு சக்ஸஸான உதிரியான சுவையான பிரியாணி செய்யலாம். இந்த பாத்திரத்தில் தான் அரிசி அளந்தேன். மூணு பாத்திரம் அளவு அளவு அரிசி வந்துச்சு. மூணுக்கு ஒன்றுக்கு ஒன்னே காலு, மூணுக்கு மூணே முக்கால் அளவு பாத்திரம் தண்ணி ஊற்றணும். பத்து கிலோ செய்யும் போது அஞ்சு கிலோ அஞ்சு கிலோ கீழே செஞ்சீங்க செஞ்சீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்றரை அளவு தண்ணி ஊற்றணும். இங்கே தக்காளி சேர்க்கல, தண்ணி ஊற்றுறேன். அப்படியே தண்ணியே பாருங்களேன், எவ்வளோ ஒயிட்டாக சூப்பராக. இந்த வெங்காயத்தை கண்ணாடி பத அளவுக்கு வதக்கணும். இஞ்சி பூண்டை பொறுமையான அனல் வச்சு அப்படியே ரொம்ப அப்படியே வத ஸ்ட்ராங்காக, அதாவது பொன்னிறமாக வர மாதிரி வதங்காமல் வதக்கினா தண்ணியிலே நமக்கு அவ்வளோ ஒயிட்டாக அப்படியே சூப்பராக இருக்கும். பாஸ்மதி அரிசியை முன்னாடியே அளந்து ஊற வச்சுட்டேன். மூணு முறை தண்ணியை அலசி அதில் இருக்கிற கொழகொழப்பு பால் தன்மையான அந்த கொழகொழப்பை எடுத்துட்டு அரிசியை வடிகட்டுறேன். எப்பவுமே அளவு தண்ணி ஊற்றின உடனே அரிசி அரிசி ஊற வச்ச தண்ணியை வடிகட்டி ரெடியாக எடுத்து வச்சுக்கணும். எப்பவுமே வடிக்குடியில் அரிசியை வடிகட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போதான் அளவு தண்ணி மாறாமல் நமக்கு சூப்பராக பிரியாணி நல்லா உதிரியாக கிடைக்கும். நீங்கள் கையால் அள்ளி போட்டிங்கன்னா தண்ணி போகும். கொஞ்சமாக துணியால் வடிகட்டிங்கன்னா அடியில் தண்ணி நிற்கும். இந்த பிரச்சனைனால தான் நிறைய பேருக்கு அரிசி உடையிறது, அளவு மாறுறது. அளவு தண்ணி ஊற்றின உடனே கேரட்டு ஒரு அரை கிலோ தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதி வந்த பிறகு அரிசி சேர்க்கணும். அரிசி சேர்த்துருங்க. கொட்டி நல்லா கிளறி விட்டு ஒரு முறை ரெண்டு முறை ஒரு நிமிஷத்துக்கு தடவை கிளறி விட்டு தட்டி எடுத்து அதுக்கப்புறம் தட்டு போட்டு அதிகமாக மூடக்கூடாது. லேசாக தண்ணி கொதி வருது. இப்போது எலுமிச்சை பழம் ஒரு நாலு பழம் சாறு ஊற்றிக்கிறோம். அரிசியை கிளறும் போது பாருங்களேன், எவ்வளோ ஒயிட்டாக அப்படியே பார்க்க வெள்ளையாக இருக்குது. இப்படி தாங்க நெய் சோறு செய்யணும்.
ஒரு கொதி வந்த உடனே நம்ம வெட்டி வச்சிருந்த தக்காளி சேர்த்துக்கணும். ஆனால் இங்கே ஒரு அக்கா முன்னாடியே தக்காளியை தவறுதலாக ரொம்ப ஸ்லைஸாக பிரியாணிக்கு நம்ம சிக்கன் பிரியாணி செய்கிற மாதிரி வெட்டிட்டாங்க. அந்த மாதிரி வெட்டக்கூடாது. பெருசு பெருசாக ரவுண்டாக குழையாமல் இருக்கணும். தக்காளி குழஞ்சா கூட நமக்கு கலர் கிடைக்காது. இதே இடத்துல புதினா மல்லித்தழை ஒரு கைப்பிடி அளவுக்கு தூவிக்கணும். நீங்கள் முன்னாடியே சேர்த்து இதை வதக்குனீங்கன்னா உங்களுக்கு குழஞ்சி நெய் சோறு கலர் மாறிடும். நல்லா கொதிச்சு அரிசியும் தண்ணியும் ஒன்றா சேர சேர அப்படியே நீங்கள் அனல் பதத்தை குறைச்சிக்கிட்டே இருக்கணும். சிலிண்டர் ரொம்ப முக்கியம். அப்படியே அரிசி தண்ணி ஒன்றா ஒரே சமமாக வரும்போது அரை லிட்டர் நெய் முன்னாடியே இரநூறு எம்எல் ஊற்றி வதக்கினேன், அதை எடுக்க முடியல. இப்போது முந்நூறு எம்எல் நெய்யை இந்த இடத்துல ஊற்றி அப்படியே தம் போட்டால் நமக்கு அந்த நெய்யோட ஃப்ளேவர் அப்படியே சூப்பராக, அந்த நெய்யோட அரோமா நெய் சோறில் பயங்கரமாக இருக்கும். இந்த மாதிரி அரிசியும் தண்ணி ஒன்றா சேர்ந்த பிறகு அப்படியே ஒரு லிட்டரு பாலை ஊற்றி அப்படியே கலந்து தம் போட்டால் சாதம் எவ்வளோ ஒயிட்டாக இருக்குது பாருங்களேன். எப்பவுமே பாஸ்மதி அரிசிக்கு இந்த மாதிரி நீரோட தம் போடும் போது தான் நல்ல லென்த்தியாக உதிரியாக கிடைக்கும். வாழையில போடுங்க.
இந்த மாதிரி தம் போட்ட பிறகு சைடில் லேசாக ஆவி வரும். நல்லா புரிஞ்சுக்கிங்க, எந்த அளவுக்கு உள்ள நீர் நமக்கு இழுத்து தம் ஆகுதோ அந்த அளவுக்கு அந்த ஆவி பதம் வெளியில் வரும். சில பேர் நல்லா ஆவி வரட்டும் இருப்பீங்க. அந்த ஆவி அதிகமாகி நின்றுடுச்சுன்னா நமக்கு அங்கே சாப்பாடு தீச்சல் ஆகுதுன்னு அர்த்தம்.
சாதம் சூப்பராக அப்படியே தம்மா இருக்கு. மேல் ரைஸை பார்த்தாலே நமக்கு அவ்வளோ பூத்து வெந்து லென்த்தியாக உதிரியாக தெரியுது. உடச்சி காமிக்கிற பாருங்க.
இன்னும் உங்களுக்கு இந்த நெய் சாதத்தில் நெய் அதிகமாக வேணும்னா கால் லிட்டரோ அரை லிட்டரோ சேர்த்துக்கலாம். அவங்கவுங்க சாப்பிட்ற அந்த ஃப்ளேவரை பொறுத்து இருக்குது. பாஸ்மதி அரிசி கரண்டியில் ஒட்டாமல் எவ்வளோ உதிரியாக நமக்கு அப்படியே குலுங்குது பாருங்கள். இந்த நெய் சோறு கூட சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் நம்மளுடைய ஸ்பெஷல் மசாலா, இது கூட தால்ச்சா, அதாவது தோரம் பருப்பை கத்திரிக்காவை வேக வச்சு மாங்காய், உருளைக்கிழங்கு, வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு சாந்தை வதக்கி ஒரு சிக்கன் கிரேவி எப்படி வைப்போமோ அதே மெத்தடில் சூப்பராக கெட்டியாக வச்சுருந்தோம். உண்மையாகவே எல்லாரும் இந்த கீர் ரைஸு நெய் சோறை அதிகமாக செய்ய மறந்துட்டீங்க. இதை சாப்பிட கொடுத்து வைக்கணும், அப்படியே மனசு அலைப்பாயும். இதோட சுவைக்கு நான் அடிமை. தால்ச்சா சாம்பாரை பாருங்கள், எவ்வளோ கெட்டியாக அப்படியே சூப்பராக ஊற்றி சாப்பிட்டு பிசைஞ்சு ஒரு பைட்டு அடித்தா அதுதாங்க நெய் சோறு. உண்மையாக இந்த மாதிரி தால்ச்சா சாம்பார் ஐம்பது பேருக்கு, நூறு பேருக்கு, ஐநூறு பேருக்கு நெய் சோறு பத்து கிலோ, அஞ்சு கிலோ, இருபத்தஞ்சி கிலோன்னு சொல்லி என் யூடியூப் சேனலில் ஆயிரத்தி முந்நூறு வீடியோ போட்டிருக்கேன். வளர்ந்து வரும் மாஸ்டர், நீங்கள் கற்றுக்கணும், நல்லா புரிஞ்சு தெரிஞ்சிக்கணும். ஈஸியாக அளவு செய்முறையெல்லாம் நீங்கள் கற்றுக்கணுன்னா என்னுடைய யூடியூப் சேனலுக்கு வாங்க. நான் தொடர்ந்தும் இன்ஸ்டா, ஃபேஸ்புக்கில் வீடியோ போடுறேன். நான் ஒருவனாகவே வீடியோ எடுப்பது, எடிட் பண்ணுவது, அப்லோட் செய்வது வளர்ந்து வரும் மாஸ்டர் உங்களுக்காக. இந்த வீடியோ பார்க்கும் நண்பர்கள், உறவினர்கள், நீங்கள் ஃபாலோ அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாலும் பரவாயில்ல, வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்கு என் வீடியோ உழைப்பு போய் சேரணும். ஷேர் மட்டும் பண்ணுங்கள். என் வீடியோ பார்க்குறவங்களுக்கு நன்றி.